சென்னையில் ஒரு நல்ல டேக் ஹோம் சேலரி, அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ், ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட் போன்ற இன்னும் பல்வேறு வகையான பெனிஃபிட்டும் இந்த நிறுவனத்தில் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, BorgWarner cooling system India private limited நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்களாம் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ பொறுத்த வரைக்கும் நான்கு அரியர் வரைக்கும் இருக்கவங்க இந்த வேலைக்கு எலிஜிபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஐடிஐயில் வித்தவுட் அரியர் இருக்கவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு எலிஜிபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான பாஸ் அவுட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஆண்டுகளில் படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா இருக்கும் மந்த்லி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுட் வவுச்சர் பார்த்தீங்கன்னா மந்த்லி பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு நமக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள், ஓடி பார்க்கறது உங்களுடைய விருப்பம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக வேறு என்ன பெனிஃபிட்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் இரண்டு முறை நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், இருங்காட்டுக்கோட்டை, தண்டலம், செம்பரம்பாக்கம், வானகரம், காஞ்சிபுரம், சுங்குவான்சத்திரம் போன்ற பல்வேறு இடங்களுக்கு இந்த நிறுவனத்திலேருந்து பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூணு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிலேருந்து மதியம் இரண்டு மணி வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் ரன் ஆகும். செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா மதியம் இரண்டு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணிலேருந்து காலை ஆறு மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபீமேல்ஸ் கேண்டிடேட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மெடிக்கல் இன்சூரன்ஸும் நமக்கு இந்த நிறுவனத்தில் கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் தான் நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை இன்னும் நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்கள் அனைத்தையுமே நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் உடனே அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு உபயோகமாக இருக்கும். Thank you friends.